அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பியாட்ரிஸ் பலிண்டா. நான் நான்காம் ஆண்டில் பயில்கிறேன். நான் இப்பொழுது திருக்குறளும் பொருளும் கூறப் போகிறேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் வானுலகத்தில் உள்ள தெய்வத்தோடு மதிக்கப்படுவான். தோன்றின் புகழோடு தோன்றுக, ஆத்திராற் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒரு துறையை சார்ந்து இருக்க எண்ணம் கொண்டவர்கள் அத்துறையில் ஈடுபடாதிருத்தல் நல்லது. புகழ்பட வாழாதார் நண்ணோவார் தம்மை இகழ்வாரை நோவாது எவன்? தம்மைப் புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாமே நொந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நொந்து கொள்வதால் பயனில்லை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. எந்த அளவுக்கு தோண்டுகின்றோமோ அந்த அளவுக்கு நீர் மணற்கேணியில் ஊறும். அதுபோல எந்த அளவுக்கு கல்வி கற்கின்றோமோ அந்த அளவுக்கு அறிவு வளரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாழ் உண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். நன்றி.